வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு, அதாவது அஸ்வெசும எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குதா என்ற விஷயத்தையும், அதை தொடர்ந்து நேற்றைய காணொலியிலிருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்ப இருந்து நாங்க இந்த வங்கி கணக்கு திறக்கிறதுக்கான கடிதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான சில தகவல்களையும் தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எட்டாம் மாதத்துக்கான கொடுப்பனவை நீங்க இன்றைய தினத்திலிருந்து, அதாவது பதினைந்தாம் திகதியிலிருந்து உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். கடந்த காலங்கள்ல வந்துட்டு இருபதாம் திகதிக்கு பின்னதாக தான் வந்து இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. முதல் வீக்ல வந்து அந்த கொடுப்பனவை வந்து அஸ்வெசும கணக்குல வைப்பில் வைப்பிலிடப்பட்டிருந்தாலும் உங்களுடைய வங்கி கணக்குல இருந்து இறுதிக்கிழமையில தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா இந்த மாதம் வந்துட்டு முன்னதாகவே வந்துட்டு இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்குது. அதனால நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு இறுதிக்கிழமை தான் இந்த கொடுப்பனவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அதனாலதான் வந்து இந்த ஒரு காணொலி, இந்த கொடுப்பனவை வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டே நிறைய குடும்பங்கள் இருப்பாங்க. அதனால உங்களுடைய கொடுப்பனவை வந்து நீங்க இன்றைய தினத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே தொடர்ந்து நேற்றைய காணொலியில வந்து நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எப்ப இருந்து இந்த கடிதத்தை வங்கி கணக்கை திறப்புறதுக்கான கடிதத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் இந்த ஒரு கேள்வியை கேட்டிருந்ததால அதுக்காகவும் இந்த ஒரு காணொலியிலேயே வந்துட்டு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துல வந்து நீங்க தெரிவாகிட்டீங்க. எந்த வித மேன்முறையீடுகளோ, உங்களுக்கு வந்து எந்த வித மேன்முறையீடுகளோ அல்லது உங்கள் மீது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படி என்று சொல்லி இருக்கும்னு சொன்னா, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருக்கக்கூடிய தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகள் வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு சென்று அந்த கடிதத்தை வந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய பிரதேச செயலகங்கள்ல சில வேளைகள்ல வந்து அறிவிப்பாங்க, கடிதத்தை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி நீங்க உங்களுடைய கிராம சேவகர்கிட்ட வந்துட்டு கேட்டு நீங்க அதை வந்து செய்து கொள்ள முடியும். என்னன்னு சொன்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்துட்டு வேற வேற வழிகள்ல வந்து பொதுமக்களுக்கு அறிவிப்பாங்க. நீங்க வந்து நேரடியாகவே உங்களுடைய கிராம சேவகர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினுடைய கிளையிலேயோ போயிட்டு நீங்க இதற்கான நாங்க இப்ப இந்த கடிதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்க போய் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். அதனால இத்தனையாம் திகதி அப்படி என்று சொல்லிட்டு இருக்காம நீங்க வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு கேட்டு இந்த கடிதத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி கேட்கின்ற போது நீங்க இத்தனையாம் திகதி தான் அந்த கடிதத்தை பெறலாம் அப்படின்னு சொன்னா நீங்க அந்த திகதியில போய் அந்த கடிதத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆனா முக்கியமாக கருத்துல கொள்ள வேண்டிய விஷயம், உங்களுக்கு மேல நீங்க எந்த ஒரு மே மேன்முறையீடும் செய்யல, உங்களுக்கு மேல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, எந்த ஒரு சிக்கலும் இல்லாத பயனாளிகளுக்குத்தான் இந்த கொடுப்பனவை எடுக்கிறதுக்கான வங்கி கணக்கை திறக்கிறதுக்கான கடிதத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்றதை வந்து வலியுறுத்தப்பட்டிருக்குது. அதனால நீங்க ஒருவேளை மேன்முறையீடு செய்தீங்க அப்படின்னு சொன்னாலும், உங்களுக்கு மேல யாராவது ஆட்சேபனை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த கடிதத்தினை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க அப்படி இருக்குதான்றதை வந்து நீங்க உங்களோட பிரதேச செயலகத்தில போய் அந்த நலன்புரி நன்மைகள் கிளையில போய் தெரிந்து கொண்டு நீங்க அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. முதல்ல வந்து தெரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு மேல யாராவது ஆட்சேபனை செய்திருக்கிறாங்களா, மேன்முறையீடு இருக்குதான்றதை தெரிந்து நீங்க அந்த வந்து கடிதத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அங்கேயே சொல்லுவாங்க, ஒருவேளை ஆட்சேபனை இருந்தா உங்களுக்கு மேல ஆட்சேபனை செய்திருக்கிறாங்க, அதனால கடிதம் தர முடியாது என்ற விஷயத்தையோ என்ன பிரச்சனை இருந்தாலுமே வந்துட்டு அதை உங்களுக்கு தெரிவிப்பாங்க. நீங்க போய் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க கடிதத்தை பெற்று வங்கி கணக்கை திறந்து உங்களுடைய கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான வேலைகளை வந்து நீங்க ஆரம்பிக்க முடியும். இதை தொடர்ந்து வங்கி கணக்கு திறந்ததன் பின்னர் எப்போது உங்களுடைய முதலாவது கொடுப்பனவு கிடைக்கும் என்ற விஷயங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வெளியாகின்ற போதும், அல்லது உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்துட்டு அஸ்வெசும கணக்குல பணம் வைப்பிலிடப்பட்டாலுமே நான் உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.